வணக்கம் நண்பர்களே. கிராமத்தில் சொல்லுவாங்க, குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணே ஒட்டலைன்னு சொல்கிறான் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி பாகிஸ்தான் எத்தனை தான் அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டான் போல இருக்கு. ஏற்கனவே கார்கில் வாரில் செமையை அடி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தான். திரும்பவும் புல்வாமா தாக்குதல் நடத்தினாங்க, பிஎஸ்எஃப் வீரர்களை தாக்குனாங்க. பதிலுக்கு வந்து இந்தியா போய் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் surgical strike னு சொல்லிட்டு அந்த கேம்பெல்லாம் அழிச்சாங்க. சரி, இனிமையாவது பாகிஸ்தான் சும்மா இருப்பான்னு பார்த்தா சமீபத்தில் பகல்காம் மீது அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு வந்து இந்தியா பதிலடியாக பாகிஸ்தான் உள்ளேயே போயிட்டு பெஷாவர், ராவல்பிண்டி இங்கெல்லாம் கடுமையான தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போ பாகிஸ்தான் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறதுனால இந்தியா போரை நிறுத்துச்சு. அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா இணைப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். சரி, மீண்டும் வந்து அமைதியாக இருப்பான், ஏன்னா ஏகப்பட்ட பலி ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து ரொம்ப நவீன படைபலம் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி அமைதியாக இருப்பான்னு பார்த்தா மறுபடியும் என்ன பண்ணுறான்னா அந்த தீவிரவாத முகாம்களை மீண்டும் கட்டமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 200 சிறு சிறு குழுக்களாக அமைக்கிறாங்க, பெரிய அளவில் வந்து உயிர் சேதம் நடத்தக்கூடாதுன்னு. அதுவும் மலை பகுதியில், அடர்ந்த காடுகளில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள், ரேடார் இந்த கண்காணிப்புலாம் இல்லாத வகையில் தீவிரவாத முகாம்களை அமைக்கிறாங்க. இது ஐஎஸ்ஐ வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து ட்ரம்ப் மூலமாக ஆசிய வங்கி, உலக வங்கி லோன் கொடுத்ததில் 4000 கோடி, அதை வந்து இந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்போ எத்தனை முறை அடி வாங்கினாலும் பாகிஸ்தான் வந்து திருந்தவே மாட்டான்றது நல்லாவே தெரியுது. நம்ம காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போக்குவரத்து டெவலப் பண்ணியிருக்கிறோம், மலையை குடஞ்சி பாதைகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாகிஸ்தானில் சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் பலுசிஸ்தான் மாகாணத்தை பிரித்து கூட அந்த மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளூர் மக்களை டெவலப் பண்ணுறதுக்கு யோகியது இல்லை. அடுத்த நாட்டை அழிக்கிறதுக்காகவே தீவிரவாத முகாம்களை வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சொல்கிறது பாகிஸ்தான் இன்னும் திருந்தவே இல்லைன்னு. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.